பொதுவுடைமை கட்சியினரிடம் தந்தை பெரியார் காணும் தலையாய குறை யாது? பார்ப்பனர் கம்யூனிஸ்ட் கட்சியில் உள்ளனரே, அது எப்படி ஐயா? இந்த வகையில் திமுகவின் நிலை யாது ஐயா என்று தந்தை பெரியாரிடம் வினவுகிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். இதோ தந்தை பெரியார் விளக்கம் அளிக்கிறார், கேட்டு தெளிவடையலாம். வாருங்கள் தோழர்களே.
உள்ளபடியே கம்யூனிஸ்டுகளுக்கு ஏழைகளை பற்றி கவலை இருக்குமானால், முதலாளிகளை ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமானால், கல் முதலாளிகளையும் அல்லவா இவர்கள் ஒழிக்க முயற்சிக்க வேண்டும். ஒவ்வொரு கல் முதலாளிக்கும் பத்து லட்சம் இருபது லட்சம் நிலம், பத்தாயிரம் ஏக்கரா இருபதாயிரம் ஏக்கரா என்று சொத்துகள் இருக்கின்றனவே, அதை பற்றி இந்த கம்யூனிஸ்டுகள் இதுவரையிலே என்ன பேசினார்கள்? கம்யூனிஸ்ட் கட்சி அதுவும் முழுக்க முழுக்க பார்ப்பான் கட்சியேதான். பார்ப்பானை பாதுகாப்பதற்காகவே இருக்கிற தாபனம்தான். அதாவது காங்கிரசிலிருந்து பிரிகிறவர்களை பார்ப்பனை எதிரி ஆக்காமல் தடுப்பதற்கு ஏற்படுத்தி இருக்கும் தாபனம் அது. அவன் ஒரு நாளும் பார்ப்பானுக்கு விரோதமான காரியத்தை சொல்லவே மாட்டான். சாதாரணமாக உலகில் கம்யூனிஸ்ட் என்றால் கடவுள், மதம், சாதி, பார்ப்பான் இவைகளை ஒழிக்கிறவன் என்றுதான் அர்த்தம். கம்யூனிஸ்ட் வேலையே அதுதான். இதற்கு அவன் தயாராகவே இல்லை. சும்மா பணக்காரர்களை திட்ட காசு வாங்க பாடுபடுவார்களே தவிர இதை பற்றி, பார்ப்பானை பற்றி இந்த நாட்டிலே இருக்கிற எந்த கம்யூனிஸ்டும் பேசவே மாட்டான். இந்நாட்டு கம்யூனிஸ்ட் சாதியையோ மதத்தையோ கடவுளையோ பற்றி கண்டிக்கிறானா? அதை ஒழிக்க வேண்டும் என்றாவது கூறுகிறானா? இல்லை. எல்லாம் பார்ப்பானுக்கு நல்ல பிள்ளையாக நடந்து கொண்டு இதுகளையெல்லாம் கண்டிக்காமல் பிழைக்கின்றார்கள். கண்ணீர் துளிகளும் கம்யூனிஸ்டுகளும் சாதி ஒழிய வேண்டும், பார்ப்பான் என்று ஒரு சாதி ஏன், பறையன் என்று ஒரு சாதி ஏன், இதையெல்லாம் உண்டாக்கிய பார்ப்பான் ஒழிய வேண்டும் என்று கூற மாட்டார்கள். காரணம், கூறினால் பார்ப்பான் ஓட்டோ தயவோ கிடைக்காதே என்ற பயம்தான். பார்ப்பானை பார்ப்பான் என்று கூறக்கூட நடுங்கி பிராமணன் என்றுதான் கூறுவார்கள். இவர்கள்தான் நாளைக்கு ஆட்சிக்கு வந்து அதை செய்வோம் இதை செய்வோம் என்று பித்தலாட்டம் பேசுகிறார்கள் என்று தந்தை பெரியார் அவர்கள் கம்யூனிஸ்டுகளிடம் என்ன குறைபாடு இருக்கிறது என்பதையும், பார்ப்பனர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியிலும் இருக்கிறார்களே என்ற வினாவுக்கும் அன்றைய காலகட்டத்தில் திமுகவின் நிலை என்ன என்பதையும் அருமையாக விளக்கியிருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்களின் இதுபோன்ற உயர்ந்த கருத்துக்களை எல்லாம் திரட்டி பெரியாரை கேளுங்கள் என்ற நூலாக அமைத்து தந்திருக்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். அந்த நூலிலிருந்து ஒரு பகுதியை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கருத்துக்களை பற்றி தங்கள் கருத்து என்ன என்பதை கருத்துரை பகுதியில் பதிவிடுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. மனிதனை மனிதனாக்குவோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.